ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு சூப்பரான பணியார ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு பவுல் வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிங்க. இந்த தண்ணி நல்லா சூடாகட்டும். சூடாகி நல்லா கொதித்து வரணும். இங்கே பாருங்கள், கொதித்து வர டைமில் நான் வந்துட்டு ஒரு அரை கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். அந்த வெல்லத்தை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு இந்த சூடான தண்ணியிலேயே இந்த வெல்லம் வந்துட்டு நல்லா கரைஞ்சி வந்துடும். இதை நம்ம லைட்டாக அப்பப்போ இதை வந்துட்டு ஒரு கரண்டி வச்சு இதை இந்த வெல்லம் அந்த தண்ணியில் படுற அளவுக்கு நம்ம கலந்து விடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக எல்லாமே கரைஞ்சிடுச்சு, வெல்லம் எல்லாமே கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு பவுல் வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு ஒரு கப் அளவு கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். இது 250 கிராம் வரும். இந்த கோதுமை மாவில் நான் ஒரு குழிக்கரண்டி அளவு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல வெல்லம், காய்ச்சி வச்சுருக்க அந்த வெல்லத்தை வந்துட்டு நம்ம இதில் கொஞ்சமாக ஊற்றலாம். கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்துட்டு ஒரு விஸ்கு வச்சு இதை வந்துட்டு கலந்து விடுகிறோம். நம்ம வந்துட்டு ஃபுல் அந்த வெல்லம் கரைச்சி வச்சுருக்க தண்ணியை ஃபுல்லாக நம்ம ஊற்றுனோம்னா நம்மளுக்கு அளவு தெரியாது. சப்போஸ் தண்ணி ஆயிடுச்சுன்னா கஷ்டம். அதனால் நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்துட்டு அதை கலந்து விடலாம். இப்படி நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது போல் இருக்கணும். இது போல் வந்துட்டு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டவ்வில் ஒரு பணியார கல் வச்சுருக்கோம். கல் நல்லா சூடான பிறகு நம்ம வந்துட்டு இந்த மாவை எடுத்து அந்த குழியில் வந்துட்டு நம்ம ஊற்றிடலாம். ஒரு ஒரு கரண்டி ஊற்றுங்க.
ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு இது. ஈவினிங்கில் எதுவும் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா டக்குன்னு இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். அதிக வேலையே இல்லை, ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது இது ரெடி பண்ண. இப்போ மாவெல்லாம் ஊற்றிட்டு அதில் லைட்டாக மேலே எண்ணெய் ஊற்றி விட்ருங்க. இப்போ வந்துட்டு பணியாரம் வெந்துடுச்சு மேலே. நம்ம இதை திருப்பி விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் திருப்பி விட்டுட்டோம். இப்போ வந்து நல்லாவே வெந்துடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு இப்போ மாற்றிடலாம். எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறோம். மாற்றிட்டு இப்போ மீதி இருக்கிற அந்த மாவு எல்லாமே நம்ம அது போல் ஊற்றிடலாம். இது போல் ஊற்றி விட்டுட்டு இப்போ இதையும் நம்ம எல்லாத்தையும் சுட்டு நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டான ஒரு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் ஒரு டைமு நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே போடலை, வெறும் இட்லி மாவு, கோதுமை மாவு இதுதான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா சாஃப்டான ஒரு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you.